அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு அல் குர்ஆன் தமிழ் மொழியில் அல்ஹம்துலில்லாஹ். வசனம் பதினேழு, பனு இஸ்ராயில். இன்ஷா அல்லாஹ் கேளுங்க. வசனம் இருபத்தி ஏழு. விரயம் செய்வோர் சைத்தான்களின் உடன்பிறப்புகளாக உள்ளனர். ஷைத்தான் தனது இறைவனுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறான். விரயம் செய்வோர் ஷைத்தான்களின் தோழர், உடன்பிறப்பு. ஷைத்தானுடைய உடன்பிறப்பு தான் வீண் விரயம் செய்யும் அப்படின்ட்டு நல்லா சொல்கிறோம். வசனம் இருபத்தி எட்டு. உம்மிடம் வசதி இல்லாதது உமது இறைவனின் அருளை தேடி எதிர்பார்த்திருக்கும் நிலையில் எதுவும் கொடுக்காமல் அவர்களை புறக்கணிப்பதாக இருந்தால் கடினமில்லாத சொல்லையே அவர்களுக்கு கூறுவீராக. உம்மிடம் வசதி இல்லாது உமது இறைவனின் அருளை தேடி எதிர்பார்த்திருக்கும் நிலையில் அப்படின்னா, நம்ம கையில் காசு இல்லாட்டி போனாலும் ஒருத்தவங்க வந்து நம்மள்ட்ட வந்து யாசகம் கேட்டாங்கன்னா அவங்கள்ட்ட முகத்தை சுளிக்காம கேவலமாக சில பேர் பேசுவாங்க. போறியா இருந்தால் நான் போகிறேன், எங்கள்கிட்ட இல்லை, உங்க உனக்கு வேற தலன் கொடுக்கணுமா அப்படின்ற மாதிரி பேசுவாங்கல்ல. அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு வார்த்தையை கூட சொல்லாமல் அழகிய முறையில் அவங்கள்ட்ட இல்லைன்னு சொல்லுங்க. கண்ணியமான முறையில் இல்லைம்மா எங்கே இல்லைம்மா எங்ககிட்ட அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சொல்லுங்கன்னு நல்லா சொல்கிறான். அதுதான், உம்மிடம் வசதி இல்லாது உமது இறைவனின் அருளை தேடி எதிர்பார்த்திருக்கும் நிலையில், நீங்களே இறைவனை தேடி எதிர்பார்த்திருக்கிற நிலையில உங்கள்கிட்ட வந்து ஒருத்தவங்க கேட்டாங்கன்னா அதெல்லாம் எவ்வளோ அழகா சொல்றான் பாருங்க. எதுவும் கொடுக்காத எதுவும் கொடுக்காமல் அவர்களை புறக்கணிப்பதாக இருந்தால், எதுவும் கொடுக்காம அவங்கள புறக்கணிக்கிறதா இருந்தா கடினமான கடினமில்லாத சொல்லையே அவர்களுக்கு கூறுவீராக. மாஷா அல்லாஹ். கடினமில்லாத சொல்லைன்னா இன்முகத்தோட இல்லைன்னு சொல்லி அனுப்பணும். இருக்கிறவங்களும் இல்லை இப்படி ஒரு வார்த்தையெல்லாம் சொல்லுவாங்க, என்கிட்டலாம் இல்லை போ போ அந்தானே போ அப்படின்னு ஒரு மாதிரி மனுஷனை மனுஷனை கேவலமாக விரட்டுறது, இதெல்லாம் மக்களுக்கு கை வந்த கலை. அதனால தான் அல்லாஹ் எவ்வளோ அழகாக குரான்லேயே அல்லாஹ் நமக்கு புத்திமதி சொல்கிறான் பாருங்க. உங்கள்கிட்ட இல்லாட்டி போனாலும் அவங்கக்கிட்ட சீன்ற ஒரு வார்த்தையை சொல்லாமல் இன்முகத்தோடு அவங்கள்ட்ட இல்லைன்னு கண்ணியமான வார்த்தையை உண்மையை சொல்லுங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். வசனம் இருபத்தி ஒம்பது. உமது கைகளை கையை கழுத்தில் கட்டப்பட்டதாகவும் ஆக்காதீர். கழுத்தில் கட்டப்பட்டதுன்னா கஞ்சத்தனம் பண்ணாதீங்கன்னு நல்லா சொல்கிறான். கஞ்சத்தனம் இல்லாமல் அந்த காசை வந்து பிடிச்சி வச்சிக்காம உங்கள்கிட்ட யாராச்சும் கேட்டாங்க அல்ஹம்துலில்லாஹ் இருக்குன்னா இருக்குன்னு கொஞ்சம் கொடுங்க, இல்லாட்டி போனால் இல்லைன்னு சொல்லி அவங்கள கண்ணியமான வார்த்தைகளை சொல்லி அனுப்பி விடுங்க. அதுதான் அல்லாஹ் சொல்கிறான். சில பேர் இதெல்லாம் ஒரு பொழப்பா, இதெல்லாம் ஒரு இதுவா அப்படின்னு சொல்லி அவங்கள இன்சல்ட் பண்ணுறது, கேவலப்படுத்துறது. கை கால்லாம் நல்லா தானே இருக்குது, அப்போ அவங்க நிலமையில இருந்து பார்த்தா தான் நமக்கு தெரியும். நம்ம சொல்ல இதுவுமே நமக்கு சொல்கிற தகுதி கிடையாது. அதனால் அவங்கள்ட்ட இருந்துச்சுன்னா அல்ஹம்துலில்லாஹ் கொடுங்க, இல்லாட்டியா இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிருங்க, அவ்வளோதான்.
அதனால் நம்மள்ட்ட யாசகம் கேட்குறவங்க வந்து நமக்கு ரொம்ப கேவலமாலாம் நினைக்கக்கூடாது. நம்மக்கிட்ட அல்லாஹ் ஒருத்தவங்களை கையேந்தி கேட்க வைக்கிறான்னா அவங்க மனநிலைமையில இருந்து யோசித்து பார்த்தா தான் அந்த மனிதர்களுக்கு நல்ல எண்ணம் வரும். இந்த மாதிரி ஒரு நிலமை நமக்கு வந்தால் நம்மளும் இந்த மாதிரி யார்ட்டையாவது கேட்டு இப்படி அவங்க ஒரு வார்த்தையை சொன்னால் நம்ம எவ்வளோ கஷ்டப்படுவோம் அப்படின்னு யோசித்து பார்க்கணும். அதுதான் அல்லாஹ்வுடைய செயல், அந்த குணம்தான். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் இதையும் சொல்கிறான் பாருங்க, மனிதர்கள் இப்படியெல்லாம் பேசக்கூடியவர்கள், இதையும் அல்லாஹ் சொல்கிறான் பாருங்க நமக்கு ஒரு நல்ல புத்திமதியா. இப்படி யாராச்சும் நீயே என்னை எதிர்பார்க்கிற நேரத்தில் உன்கிட்ட வந்து யாராச்சும் கேட்டாங்கன்னா அவங்கள கடினம் இல்லாத வார்த்தையை சொல்லி அவங்கள அனுப்ப பாரு அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான் பாருங்க. இதுதான் மனிதர்களுக்கு அல்லாஹ் கொடுக்குற நல்ல உபதேசம். அதான் திருக்குர்ஆன் நமக்கு ஒரு உபதேசம் தான். அல்ஹம்துலில்லாஹ், அந்த உபதேசத்தை கேட்க முயற்சி பண்ணுங்க. வீடியோ பத்து பத்து நிமிஷம் இன்ஷா அல்லாஹ் போட முயற்சி பண்ணுறேன். குர்ஆன் வசனம் கேட்க முயற்சி பண்ணுங்க அல்லாஹ்வுக்காக. இன்ஷா அல்லாஹ் அந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அதிகமாக பார்க்க முயற்சி பண்ணுங்கள். அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.